வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 38வது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சு மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவு எடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பயிற்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. 2024 மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் முழுக்க முழுக்க ஒரு கலவையான வருடமாகவே இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருடம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் போகும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார ரீதியான மாற்றங்கள் நிறைய ஏற்படும். குறிப்பாக அவங்கவுங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் இந்த பொருளாதார விஷயங்கள் அப்படிங்கிறது துரிதமாக செயல்படக்கூடிய காலகட்டம் இது. அதாவது சுய ஜாதகம்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் தீர்மானிக்குது. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது அதற்குண்டான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால தான் ஜென்ரல் ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிறப்பு ஜாதகம் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணும். அதனால் அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் பொருளாதார பலம் அப்படிங்கிறது பெற்றிருந்தது அப்படின்னா இந்த வருடம் உங்களுடைய ராசிப்படி பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை பார்த்து வருவீங்க. பொருளாதார ரீதியான சங்கடங்கள்லேருந்து விடுபட்டு வருவீங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இந்த ஏழரை சனி காலத்தில் நிறைய தனுசு ராசிக்காரங்க பொருளாதார ரீதியான சிக்கல்களில் சிக்கி இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்காது. பட் ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான ஒன்று. அந்த மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி காலத்தில் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஸோ கோச்சார ரீதியாக ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அது அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பட் சுய ஜாதகம் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இப்போ வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் உங்களுடைய கடந்த கால பொருளாதார பிரச்சனைகள் சரி செய்து வரும். அதே போல் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்களை உயர்த்தவும் கூடும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகம் பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கும் பொழுது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்த கலவையான பலன்கள் தான் இருக்கும். பட் அதுவும் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அந்த விஷயங்கள் அமையும். அது வந்து பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் தான் சொல்லும். பட் இப்போதைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயினாக இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முதலீடு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு எண்ணங்கள், இன்ட்ரெஸ்ட் போன்ற விஷயங்கள்லாம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக 25 வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார தேடல் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய வேலைகளை பற்றி மும்முரமாக யோசிப்பாங்க. இடம் விட்டு இடம் மாறலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. புதிதாக ஏதாவது செய்யலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மணி மோட்டிவோடு இருக்கும்.
அதே போல் இந்த வருடம் தனுசு ராசிக்கு ரெண்டு விதங்களில் செயல்படும். அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு என்னதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சரி, இல்லை கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, பர்சனலாக அவங்க வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப இயல்பாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. ரிஸ்க் எடுக்கணும், ஹார்ட் work பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு பெருசாக வராது. எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இருக்கிறத சந்தோஷமாக அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இது ஒரு சைடில் போயிட்டுருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காரிய ரீதியான அலைச்சல்கள், சிரமங்கள், தொல்லைகள் போன்ற விஷயங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணவும் முடியாது. ஒரு பக்கம் அமைதியாக நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படின்னு எண்ணம் தோணும். பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால சும்மா இருக்கவே முடியாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகளில் காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் எடுத்துருவாங்க. அதை முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு விஷயத்தை எடுத்துருவாங்க. ஒரு மல்டி டாஸ்கிங் மாதிரி செயல்படுறது அவங்களுக்கு ஒரு பிடித்த விஷயமா இருக்கும். ஸோ ஒரு பக்கம் ஜாலியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தலை தூக்கும். பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பலவிதமான விஷயங்கள் காரியங்கள்ல அவங்க ஈடுபட்டுக்கிட்டும் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலையில் நிறைய தடுமாற்றங்களை ஏற்படுத்த செய்யும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது மாதிரியான நிலைகளை தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஸோ மெயினாக அவங்க கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது இந்த மாதிரியான விஷயங்களை தான். கெரியர் பேஸ்டான விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுடைய செயல்திறனை, உங்களுடைய அறிவாற்றலை வெளிக்காட்டக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். ஃபினான்சியல் ரீதியான பெனிஃபிட்ஸ் இருக்குதோ இல்லையோ, பட் உங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய டேலண்ட்டை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க, மற்றவங்க மதிப்பாங்க. ஆனால் அதே போல் உங்களுக்கும் நிறைய புதிய புதிய ஐடியாக்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே கூட அது ஆச்சரியமாக இருக்கும். இப்படியெல்லாம் நம்மளால் யோசிக்க முடியுமா அப்படிங்கிற லெவலுக்கு உங்களுடைய சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது வேலை செய்யும். ஸோ நிறைய புதிய விஷயங்கள் காரியங்கள் உங்களால் ஈடுபட முடியும். பட் பிரச்சனை என்னென்னா அதில் அலைச்சல்கள் சிரமங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க செய்யும். ஸோ முயற்சியை கைவிடாமல் இருப்பது தான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் சோர்ந்து போயிடாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது பூரணமாகவே உங்களுக்கு உண்டு. ஆனால் அதே போல் அனாவசியமான விஷயங்கள் காரியங்கள் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்காது. எல்லாமே காரண காரியங்களோடு செயல்படுத்திட்டு வருவீங்க. இது வரைக்கும் ஏனோ தானோன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க கூட இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத யோசித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. இதனுடைய தேவை என்ன, இதனுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசித்து செயல்பட்டுட்டு வருவீங்க. ஸோ இதனால் சில விஷயங்கள் காரியங்கள் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நீங்கள் விருதிப்படுத்தலாம், இல்லைன்னா நீங்கள் மாற்றவும் செய்யலாம்.
ஸோ எனிவே கரியர் பேஸ்டான விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சாதகமாக தான் இருக்குது. பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு ரிஸ்க்கும் இருக்கும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக வெளியூர் சார்ந்த விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இழுவையான விஷயங்களும் தேவையில்லாத தடை தடுமாற்றங்களும் வந்து போகவே செய்யும். ஆகையினால் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. பட் இருந்தாலுமே வெளிநாடு yogam அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு ஏற்படவும் செய்யும். ஆகையினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருடம் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக கடந்த சில வருடங்களாக, அதுவும் இந்த ஏழரை சனி காலத்தில் குடும்ப பிரச்சனைகள் நிறைய பேருக்கு உண்டாகி இருக்கும். குடும்ப சூழல்கள் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய நெருக்கடிகளான விஷயங்களை ஏற்படுத்தி இருக்கும். ஸோ இந்த மாதிரி குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. குடும்பத்துக்குள்ள முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை இந்த வருடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இல்லங்களில் ஏற்படும். குடும்ப உறவுகள் வகையில் ஒற்றுமைகள் அப்படிங்கிறது இனி பலப்பட ஆரம்பிக்கும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க பொருட்சேர்க்கைகளில் ஈடுபடக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அவங்களுக்கும் சரி, அவங்களுடைய குடும்ப ரீதியான தேவைகளுக்கும் சரி இந்த வருடம் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருவாங்க. குடும்ப உறவுகள் வகையில் சுமூகமான மாற்றங்களையும் எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் பட்டும்படாமல் இருந்து வந்திருப்பாங்க. ஒரு மாதிரி பிரிஸ்க் இல்லாமல் இருப்பாங்க. ஃப்ரீ மைண்டடாக இருக்க முடியாது. நிறைய பேச்சுவார்த்தைகளில் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போயிருக்கும். பட் இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். அதே போல் குழந்தைகள் வகையிலும் அப்படித்தான் நிறைய நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். தனிப்பட்ட முறையில் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். அதே போல் திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வருடம் ஒரு 50-50 சான்சஸில் வேலை செய்யும். ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் கொஞ்சம் எஃபர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பொதுவாகவே குடும்பத்துக்குள்ளே இந்த கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்களிலிருந்து விடுதலை பெற்று ஒரு சாதகமான மாற்றங்களை பார்க்க முடியும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். அவங்க வகையில் சாதகமான விஷயங்களும் உண்டு, சில பாதகமான விஷயங்களும் உண்டு. ஆகையினால கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஆல்ரெடி பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நெருக்கடியான சூழல்களை தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள் கண்டினியூ ஆகுது. பட் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வெளி உலக வாழ்க்கை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் இனி சுமூகமாக மாறும். மற்றவங்க யாருமே நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, மற்றவங்க எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்மக்கிட்ட எப்போவுமே தேவையில்லாமல் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த வருடத்துலேருந்து மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய பொது வாழ்க்கை அப்படிங்கிறது இனி சாதகமாக மாறும். எல்லாருக்கிட்டையும் பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதும் சுமூகமாக இருக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த வருடம் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய நண்பர்களுடைய சேர்க்கைகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நட்பு வட்டாரங்களை விரிவுபடுத்த ஆரம்பிப்பீங்க, புதுப்பிக்க ஆரம்பிப்பீங்க. பழைய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. நண்பர்களோடு சேர்ந்து சில காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. நண்பர்களோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். உறவினர்கள் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி மற்றவங்க வகையில் பொதுவாகவே ஒரு சாதகமான அமைப்புகளை இந்த வருடம் பார்க்க முடியும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை இந்த வருடம் கவனம் தேவை. மெயினாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்தை வீட்டை புதுப்பிக்கணும், அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஸோ இந்த சொத்துக்கள், வாகன ரீதியான விஷயங்கள், உங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இந்த வருடம் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது சார்ந்த விஷயங்களை டீல் பண்ணுங்கள். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாக இருக்கும். பட் இருந்தாலுமே மாணவர்களுக்கு இந்த மைண்ட் டைவர்ஷன் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போகும். நல்லா படிப்பில் ஃபோக்கஸாக இருப்பாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அதுலேருந்து விலகி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதே நல்லது. போட்டி பந்தயங்கள் சார்ந்த விஷயங்களில் விருப்பங்கள் உண்டாங்க, அது சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாகவே இருக்குது. பட் மன ரீதியாக ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் தனிப்பட்ட முறையில் ஜாலியாக ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு இன்னொரு பக்கம் உங்களுடைய எஃபர்ட்டையும் நீங்கள் கொடுக்க வேண்டியதாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.